நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
மத்தியானம் சாப்பிடுவோம்டா. நான் சாப்பிடுவேன். சரி, ஏதாவது வாங்கிட்டு வந்துரு, நான் சாப்பிட்டு வந்தேன். வா, காலையில் YMCA walking போகலாம், ஓடணும்டா நீ அப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிட்டாரு. மதியானம் போய் சாமான் வாங்கிட்டு வரேன். நான் போய் கடைக்கு போய் ஒரு கிலோ அரிசி, 2 10 ரூபா பாக்கெட் தயிர் பாக்கெட்டு, ஒரு 4 முட்டை, ஒரு 1/4 கிலோ வெங்காயம், ஒரு 200 சிக்கன் வாங்கிட்டு வந்து அண்ணே வாங்கிட்டு வந்து அண்ணே சமைக்கலான்னு. என்னடா தம்பி நீ இப்படி லூஸ் பயலாக இருக்க, இப்போ 11 மணிக்கு வந்துடுவாங்கடா தம்பியெல்லாம், போடா முதல் நான் சொல்கிறத எழுதுறான்னு. ஒரு 60 முட்டை, 6 கிலோ கோழிக்கறி, 4 கிலோ மட்டனு, அந்த இது மாதிரி இருக்கும்டா, வரகரிசி மாதிரி இருக்கும்டா, அது 2 கிலோ வாங்குடா, சின்ன வெங்காயம் ஒரு 5 கிலோ வாங்குடா, பச்சை மிளகா வாங்குடா, இல்லை 3 லிட்டர் தயிரை வாங்குடா, அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு 30 பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா, இல்லை அவனுக்கு ரசம் தான்டா பிடிக்கும் சாப்பிட மாட்டான்டா, இந்த கொஞ்சம் போல் பழைய சோறு இருந்தால் தனியாக வைக்க சொல்கிறா, அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறா, அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா, சின்ன வெங்காயம் நிறைய பேர் சாப்பிடுவாங்கடா, இதை 60 முட்டை வைக்கணும் வைடா பார்த்தாதுடா பாடுறா அப்படின்னா. அதே மாதிரி 3 மணிக்கு வந்தால் எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியாது, எப்படி சாப்பிட்டு போகிறாங்கன்னே தெரியாது, தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க. நான் கூட சொன்னேன், என்ன அவனுக்கு தட்டை கழுவி சொன்னேன், விட்றா அவனுக்கு வேறு வேலை இருக்கும்டா, போய் தொலைறான்டா, தட்டு தான்டா நம்ம கழுவும்டா, அதையும் YMCA போன உடற்பயிற்சியாக நினச்சிக்கணும்டா விட்றா. போனீங்கன்னா நா. முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசிரியர் வருவார், அத்தனை இயக்குனர் வருவார், அத்தனை ஒளிப்பதிவாளர் வருவார். நீங்கள் எங்கேயும் போய் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை தட்டி வாய்ப்பெல்லாம் கேட்கணும், அண்ணன் வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும். அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அண்ணனை பற்றி அண்ணனும் செழியனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போவாங்களாம். வாய்ப்பே வரலன்னு செழியன் சார் சொன்னானா, சொல்லிடலாமா செழியன் சார் சொல்லிடலாமா? ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆள் ஆயிருவோமோ, நடிகை ஆகிருக்கலாமோ அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு. அதுக்கு செழியன் இருக்கும் அப்படின்னா, அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நீங்கள்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவ, நான்லாம் பிறந்திருந்தேன்னா கருப்பாக பிறந்துடுவேன், அப்பயும் எனக்கு பிரச்சனைடா. இதெல்லாம் மயிலாஞ்சி ஷூட்டிங் அப்போ தனியாக அவர் நின்று பேசிக்கிட்டே நாங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். செகண்ட் ஷெட்யூல் போகையில் என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம் ஒரே அறையில்.